வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து நியூ ஹோலண்டு நாற்பத்தேழு பத்து எக்ஸல் சீரியஸ் மாடல் கொண்ட வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த டிராக்டர் மட்டும்தான் கொடுத்துருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த நியூ ஹோலாண்டு நாற்பத்தேழு பத்து எக்ஸல் சீரியஸ் மாடல் கொண்ட வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. ஒரே ஆயிரத்தி எழுநூறு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸே இந்த வண்டி இவ்வளோதான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து பக்காவான ஜென்யூட்டான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர், கமலந்த டயர், நல்ல நிலையில் பட்டனோட இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த நியூ ஹோலாண்டு நாற்பத்தேழு பத்து எக்ஸல் சீரியஸ் மாடல் கொண்ட வண்டி தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த நியூ ஹோலாண்டு நாற்பத்தேழு பத்து எக்ஸல் சீரியஸ் மாடல் கொண்ட வண்டியினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பது ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஹெவியான டாப்பு பெட்டு பம்பருங்க. ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டி. நான்கு டயர்களுமே கம்மி டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்கக்கூடிய வண்டிங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எந்த இடத்துலையும் ஒரு துளி கூட பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெனியூட்டான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க. ஒரே கைப்பட ஓடிய வண்டிங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் பார்ட்டி அட்மாஸ்பியரில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரோட்டாவேட்டர், அஞ்சு கொத்து, ஒன்பது கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டியை கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய நியூ ஹோலாண்டு நாற்பத்தேழு பத்து டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். பேக் டயர் ஜூமிங்கில் தெளிவாக தெரியுமா மாதிரி வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. இந்த நியூ ஹோலாண்டு நாற்பத்தேழு பத்து எக்ஸல் சீரியஸ் மாடல் கொண்ட வண்டி தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரம் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த நியூ ஹோலாண்டு நாற்பத்தேழு பத்து டிராக்டர் இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த நியூ ஹோலாண்டு நாற்பத்தேழு பத்து எக்ஸல் சீரியஸ் மாடல் கொண்ட வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.